உங்க நாலு பேர் வணக்கங்க.
வணக்கம்.
நாலு பேர் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறேம்மா.
நீங்க நாலு பேர் நல்லா இருந்தா என்னத்தை இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்மா.
நல்லா இருக்கீங்க.
ஆ
சரிங்க, நல்ல ஒரு கூட்டம்.
கூட்டம்
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருந்தா என்னது
இதாவது ஆட்டுங்க கை கால பிள்ளை கேக்குதுல்ல.
என்ன தாட்ட கையா?
கை காலாவது ஆட்ட சொல்றோமா அவங்கள?
நான் கூட வேற தான் நினைச்சேன்.
வேறெல்லாம் ஆட்ட முடியாது இப்போ.
இப்ப ஆட்டுற நிலைமையில யாரும் இல்லை.
அது இல்லை இல்லை இல்லை.
இல்லை இல்லை.
ஆஹா
ஆ சரிங்க, வந்தோமா போனோமா போட்டோமான்னு போய்கிட்டே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போடலாமா?
நம்ம அஞ்சு பேர் சேர்ந்து செஞ்சாமா போனோம்னு இருக்கணும்.
ஏ அஞ் அதானே பார்த்தேன்.
ஆ தொழிலுமா, தொழில். ஆ செய்,
அஞ்சு பேர் செஞ்சா நான் தாங்குவேனா?
அருமையா இருக்கும்.
ஆ
அப்புறம் அஞ்சு பேர் சேர்ந்து செய்யணும் தொழில். ஆட நீ ஏப்பா நீ பெல்ட் கூட போட்டுக்க, நீ
போலாமா?
போடுமா, பூதி ஆக்காதுங்கடா.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா செடி என்னக்கா நீ சின்னாட்டம் ஏன் செஞ்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா அடி என்னவோ என்னவோ
செவ்வந்தி பூ முடிக்க சின்னக்கா
ஆத்துல காத்தடிச்சால மோதும் கெண்ட விளையாடும் உடனே.
கிண்டை விளையாடு கிண்டை விளையாடு.
போதுமாங்க?
அருமை அருமை அருமைம்மா, அருமையா போட்டிருக்கிற. ஒரு சாட்டு முடிச்சிருச்சா?
உங்களுக்கு ஒரு சாட் பத்தலையா?
ஆ இன்னும் போடுமா, இதெல்லாம் பத்தாது.
இது பத்தாதா?
இது பத்தாது,
இத்தனை நாள் வெறும் கிளவியா பாத்துருப்பாரு.
போடு.
ஏ என்ன ஒரு மாதிரியா கையை வச்சுக்கிட்ட போடு.
ஆட்டத்தம்மா. இல்லம்மா ஆட்டத்தம்மா.
எவ்வளவுதான் போட்டாலும் இவருக்கு தொப்பு அடிக்க.
ஏ தம்பி டேய், மூஞ்சி ஆக்காதடா. ஆ போடுமா போடுமா.
உண்மையை சொன்ன சிலருக்கு அப்படிதான் கசக்கும், வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா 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 தம்பி, வாய்ப்பை மட்டும் கொடுத்து பாரு, ஜொலிச்சு எடுத்து விடுவேன்.
நான் எதுவும் சொல்ல தேவையில்ல, அவங்களே அவங்களுக்குள்ள.
ஆ செய்யுமா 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 செய்யுமா.
சரி.
ஆ நாகராஜ் ரெடி ஆகுங்க.
அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா,
ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அடி அக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளிக்கலாம் அவளே. ஏய் ஆத்தா ஆத்தோரமா
வாரியா.
ஹலோ, என்ன உட்காருது பூரா பூரா அப்படியே உட்காருதுனே. ஏய்
அவர பூவாக இல்லாம கில்லாம அணைக்க துடிச்சிருக்க,
ஆவரவு வாழ அல்லாம கில்லாம
நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால ஆக்கிற தோட்டத்துக்கு.
ஆக்கிற தோட்டமா? ஐயா, அந்த வேலைக்கு நான் சுத்தப்பட்டு வர வேண்டாம்.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, வாய் பேசுற இடத்துல செயல் இருக்காது.
ஆ அது முடியல. நாய்க்கிற தோட்டமா?
இனிமேதான் நானும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன் தோட்டத்தை.
என்னன்னு இன்னுமா கண்டுபிடிக்காம இருக்கிற பாவ நீ?
ஏய் கண்டுபிடிப்பேன் பொறுமையா.
அதான் கேட்டேன். ஆ பொறுமையா.
எடுத்தோடனே கண்டுபிடிச்சிட்டா தோட்டம் நாரி போயிடும்.
சரி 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 சரி, பொறுமை நைவா.
பொறுமையா கண்டுபிடிப்பேன். ஆமா,
சரி சரி,
நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால நாக்கே தோட்டத்துக்கு.
நான் போறேன் முன்னால நீ மாமா பின்னால ஆக்கிற தோட்டத்துக்கு.
போதுமாங்க?
போதுமா?
இவ்வளவு வேகமா போட்டா சூத்துப்பட்டு வராதே, வராதே.
ஆ வராதா? நம்மளுக்கு இலவதாம பிடிக்கும்.
என்னங்க விடிய விடியவா?
விடிய விடிய போடலாம். ஆமா,
எனக்கு விடிய விடிய வேலை இல்லைங்க.
கொஞ்சம் இழுத்து போடு.
இழுத்து போடவா?
நான் இழுத்து போடு.
நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால ஆகிற தோட்டத்துக்கு.
சரிங்க, இப்படியே நானே தனியா போட்டா எனக்கு ஒன்றும் நக்கலை
சரிம்மா. ஆ ஆ ஒன்று ஒன்றும் பிடிக்கலையா?
பிடிக்கல.
பிடிக்கல. அப்புறம் ஏ என்னதான் செய்யலாம்?
எல்லாட்டையும் வந்துடுறேன். எது இப்படிலாம் எதுவும் செய்ய வேணாம்.
சரி.
இப்படி உங்களுக்கு செஞ்சா உங்க நிலைமை.
ஆ என்ன சொல்கிற? ஆ ஐயா ஆ அப்படியா?
ம் நான் செய்வேன் நல்லா, முடியுமா?
முடியாதா?
ம்
வாய்ப்பு கொடுத்து பாரு.
கொடுத்துடா அப்படியே குளிச்செல்லாம் கேப்ப நட்டிடுவிய.
அட ஏன் நீ பூதி ஆக்காத, ஒரு வாய்ப்பு கொடுத்து பாரு. ஆ வா, வர்றியா?
சரிங்க, எல்லா வந்துடட்டா? எல்லாட்டையும் வரட்டா இல்லை தனித்தனியாக வரட்டா?
எல்லாம் தனித்தனியாக வாம்மா, பிரச்சனை ஆயிரும்.
என்ன பிரச்சனை?
மொத்தத்தில் பிரச்சனை வந்தால் பிரச்சனை ஆயிரும். தனித்தனியா வா.
தனித்தனியாக வரட்டா?
ஆமாம் ஆமாம். ஆனால் வர்ற வர்றத வர்ற ரெண்டு முழம் இருக்குது, வளர்த்தி பார்த்துக்க என்னது.
முதல்ல யார்கிட்ட வரணும்? ரெண்டு மூலம் சாமாத்தேன் அத்தை தண்டி.
ஆமாம்.
அதான் செயல்பாடுக்கு ஒன்றும் இல்லையே,
என்ன சொல்கிற? ஆ தம்பி?
சும்மா முன்னாடி வச்சு ஷோகேஸ்
ஆ வாமா, வா வா. இப்படியே தான் போய் நீ கூட சேர்ந்தாதான் நீ கெட்டு போகிறது.
வட்டாங்க.
வா வாம்மா வா சாமி.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாம தாம்போரீகள். ஏ ராசாவே ஏ ராசாவே,
என்னத்தே அடியே என்னத்தே
அத்தை குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாம தாம்போரீகள். ஏ ராசாவே ஏ ராசாவே.
அடியே என்னத்தே அடியே என்னத்தே.
என்னம்மா அட்டஞ்சாச்சி ஆடுற? நேராக வாடுமா, நேராக போடு, பொசிஷன் நேரா.
என்னது அப்படியே நேரம் வந்தா மட்டும் என்ன தழுத்திடுவீங்களா?
ஆ ஜொலிச்சு எடுத்து போடுவேன். வா இப்போ வா.
அப்படியே செஞ்சுரு. ஐயோ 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 ஐயோ.
ஆ நேரா வாமா, அட்டஞ்சாச்சி ஆட ஆடுற. ஆமாம், குண்டிய குண்டிய காட்டிக்கிட்டு.
அடுத்து மிருதங்காட்ட வட்டா.
ஆமாம்.
கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லி போட்டு கட்டாம தாம்போறீங்களே ஐத்தானே ஏ ஐத்தானே.
அடியே என்னாத்தே, அடியே என்னாத்தே.
கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிப்புட்டு கட்டாம தாம்போறீங்களே ஐத்தானே. இவருன்னா ஒரு மார்க் மத்ததான்.
நல்லா இப்படி காட்டினா தானே ஆகும்.
எதை காட்ட எதை காட்டணும்னு சொல்லுங்க, காட்டிடுறேன்.
நீ பாட்டு நின்று இருந்தா ஏதா ஏதாவது காட்டிக்கிட்டு சொன்னா தானே ஆகும்.
காட்டுற மாதிரி இருந்தா காட்ட மாட்டேனா?
அதானே கேட்டேன்.
நானே ரெண்டு பழைய பல்லு.
பாவம் உனக்கிட்ட வஞ்சனம்மா. அது சரி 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 சரி.
ஆ அவ்வளோதான்.
ஆ சரிம்மா.
கட்டுறேன் கட்டுறேன்னு
அவ்வளோதானா? போதும் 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 போதும்.
அவ்வளோதான், போதும் போதும் போதும்.
ஆ சரி சரி.
இதுவே அது என்ன.
நீ எச்சியவே ஒழுகு விடுற. ஆ இதுக்கு சரி சரி.
அடுத்து யார்ட்டங்க போகணும்? இவர்கிட்ட போகணுமா இவர்கிட்ட போகணுமா?
ஆ ஏம்மா இங்கே வாமா. பாவம் பையன் ஏஜெண்டா வந்தேன் காலையில் உருவு அப்படி இல்லை.
அங்கே போகணுமா? என்னது சம்பளமா?
பணத்தம்மா சம்பளம். ஆ அவர்கிட்ட போக முத.
சரிங்க. இவர் தான் ஏஜெண்டா?
ஆ அவர் தான் அவர் தான்.
இன்னைக்கு தான் இவரை முத முதன்னு பார்க்குறேன்.
ஆ முத முத இன்னைக்கு தானா?
ஆமாம் ஆமாம், உண்மையாத்தான்.
என்ன சொல்கிற? சரி சரி சரி.
ஆமாம், ஸ்பெஷலா
ஒரு பெசலாக ஒரு போடு போட்டு விடு. ஆமாம் பயலுக்கு. ஆ என் கரூர் சங்கத்திலேயே ஒழுக்கமான பையன் இந்த பையன்தான்.
அப்படிங்களா? ஆ ஆமாம், ஒழுக்காம இருக்க பையன் வந்தான்.
ஆ சொல்லாத.
ஆ அதைத்தாங்க நானும் சொல்கிறேன், ஒழுக்கமா பையனு.
ஆ
அதான் ஒழுக்கமா பையன்.
ஆ சரி சரி வா வா வா.
ஆ வரட்டா?
கேளுமா.
வரட்டா.
என்ன? வா தம்பி பேசுறா.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானு வரேன். வேணாயா வீராப்பு உன்னிடப்பில் நான் போட்டேன் மாறாப்பு. அட வேணாயா வீராப்பு உன்னிடப்பில் நான் போட்டேன் மாறாப்பு.
பொடி நாடையா போறவரே பொடித்து இருங்க பாலன நானும் வரேன். ஏனைய வீராப்பு உன்னடக்கு நான் போட்டேன் மாறாப்பு.
ஆ அப்படி போட்டுவிடு. குண்டியை காட்டாம நேராக போடு. ஆ ஆ ஆ தாளக்கார பயல்கிட்ட போ.
சரி
அவன் நின்று இருந்துகிட்டே போடுவேன்.
போன்மா
ஆள் வந்தால் ஓடியே போயிடுவேன். ஆமாம் போம்மா.
வாட்டா.
ஆ போ தாளக்கார தம்பி. ஆ பார்த்துக்கடை இன்னைக்கு.
வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
என்னத்தே அடிய என்னத்தே
வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
அடிய என்னத்தே அடிய என்னத்தே வையி.
போதுமா போதுமா போதும். பையன் இருள் நினைஞ்சா அப்படி இருக்கிறேன். ஆமாம்.
சரி. லா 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 லா.
லா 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 லா.
கருவாடு கருவாடு கருவாடு.
கண்ட கருவாடு, கார கருவாடு, புளுத்து கருவாடு, கருவாடு கருவாடு கருவாடு, கண்ட கருவாடு, கார கருவாடு, புளுத்து கருவாடு.
ஏய் புளுத்தி கருவாடா,
ஏ தம்பி தம்பி நில்லுப்பா நில்லுப்பா. என்ன என்ன வியாபாரம்?
கருவாடு.
புளுத்தி கருவாடா.
கருவாடு வியாபாரமா?
ஆமா ஆமாண்ணே.
நீயா? அப்படி சாடை ஒன்றும் தெரியலையே, கருவாடு விற்கிற சாடை தெரியலையே.
நல்லா
அத
தலையில போட சொன்னா மூஞ்சில போடுது. என்ன கருவாடு?
நீ என்ன அந்த ஃபோன் மாதிரி எப்போ பாருங்க, இவன் தொல்லை வேற தாங்க முடியல பெட்டிக்காரு.
ஆ
போட்டோ இப்படி ஒன்று எடுத்து இன்று எனக்கு முடியவில்லை, ஓ மோர மயிரை பாரு.
ஐயா
அடுத்து ஒன்று போட்டோ எடுத்து போட்டு நான் கையை கிழிச்சுக்கிட்டேன், என் பப்பாட்டியோட சண்டை.
ஐயா ஐயா
ஏ
சண்டாபுரம்.
ஏ உனக்கான அப்புறம் நல்லா வந்துடும் எனக்கு. நான் உன்னே மாதிரி இருக்க மாட்டேன், என்னை பற்றி நல்லா தெரியல ராக்கெட் ராஜா.
ஏ சந்தாணலச்சுமி கருவாடு.
அதை தான் சொல்றேன், அவன் என் பாவாடைகளை விட்டு போட்டோ எடுக்க எடுத்து வந்திருக்கேன்.
ஏமா பேசாதமா, தொழில் பண்ணிட்டு இருக்கும்போது. கருவாடு கருவாடு கருவாடு, கண்ட கருவாடு, கருவாடு, புளுத்து கருவாடு
ஏய்
தம் ஏ தம்பி,
கருவாடு.
நல்லா வந்துடும் எனக்கு வாயில.
கருவாடு விற்கிறியா?
ஆ ஒரு கிலோ முந்நூற்றம்பது.
ஒரு கிலோ எவ்வளவு? ஆ உயிரா கொடுக்குறியா?
ஒரு நிமிஷம் இருங்க.
உயிரா இருக்குதா?
ஏன் தம்பி மிருதங்காரு
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ நீ பாரு.
பெட்டிக்காரு ஆல்ரவுண்டர்காரு எல்லாம் பார்த்துக்கோங்க. தாளக்காரு உங்களுக்கு சேர்க்கலாம் பாருங்க. இங்கே வா, இங்கே வா முண்டை.
சொல்ல முடியும்.
அது உடம்பு நடுங்கிறத பாருங்களே.
ஐயா அந்த அந்த புண்டா அப்படிதான் இருப்பான் அவன்.
உனக்கு என்ன வயசாகுது? நரம்பு தளர்ச்சி முண்டை வட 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 வடன்னு ஆடுது கிடு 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 கிடுன்னு.
பிறந்திருந்து ஆடிட்டு தான் கிடக்குது, பாக்குறியா?
அது ஆடுது
ஏய் உன்கிட்ட முதல்ல இருக்கா? பிறந்ததுலேருந்து எப்படி சீனி மிளகா மாதிரி இருக்கா அப்படியே தான் இருக்குன்னு தான் நான் கேள்விப்பட்டேன்.
பாத்தியா?
அதனால தான் உன் ஒப்பாட்டி உன்னை விட்டுட்டு போணுச்சு.
உங்க பெட்டி.
உங்க பேட்டி மயிரை புடுங்கிற பெட்டி.
கருவாடு கருவாடு கருவாடு, கண்ட கருவாடு, கார புளித்து கருவாடு கருவாடு. ஏண்டா அதான் கெளுத்தி.
ஏயா ஐயோ, ஆடிக்கிட்டு இருந்த புள்ள வந்த இடத்துல வந்து வியாபாரம் பண்ணிட்டு உனக்கு அறிவு இருக்கா?
ஏமா போன் வந்துருச்சு, ஒரு நிமிஷம்.
ஏயா சோத்த தின்று யார் உன் பாட்டிட்டு இருந்தா?
ஏமா இருமா, ஃபோனு ஃபோனு ஃபோனு. அண்ணே வணக்கம்ண்ணே, ராக்கெட் ராஜா பேசுகிறேன். வண்டி வண் வண்டி ஓனர் பேசுகிறேண்ணே.
இவர் வண்டியா வர்றதுக்கு முண்டை லிப்ட் கேட்டு வருது, இது வண்டி வச்சிருக்கான் மோரே பாரு.
ஆமாம் வண்டி ஓனர்ண்ணே. ராக்கெட் ராக்கெட்டு அண்ணே வண்டி, அண்ணே வண்டி இருக்கு வண்டி இருக்கு வண்டி இருக்கு வண்டி.
புசுவானத்தை பேர் ராக்கெட்னு வச்சுடா மாத்தி.
அண்ணே வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்றுண்ணே. வண்டி இருக்கு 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 ரெண்டாயிரத்தி ஒன்றுண்ணே.
இது ரெண்டாயிரத்தி அஞ்சுடா
வண்டிமா வண்டி மாடலு, அது மாடலு நல்லா இருக்கு.
வண்டியத்தை நான் சொன்னேன்.
ஆனால் இன்ஜினு ரொம்ப என்ன இல்லைம்மா நீ ஏம்மா போன்
இங்க மட்டும் வாழுது இன்ஜின், இங்க ஒரு அளவு இல்ல, பூத்து பூத்துன்னு அடிக்குது இன்ஜின் பெட்ரோல் போட்டாலும்.
அண்ணே இன்ஜினு கொஞ்சம் நல்லா இருக்குமா இப்போ இருக்குண்ணே. இருண்ணே பின்னாடி அண்ணே டிக்கி கொஞ்சம் ரொம்ப அடி வாங்கியிருக்குண்ணே. இருமா, ஏ ஏ இருமா, பேசக்கூடாது.
போமுண்ட
அண்ணே பின்னாடி டிக்கி ரொம்ப அடி வாங்கியிருக்குண்ணே.
இதுல ஒண்ணும் இல்ல, ராசவாட்டு விட்டு துணியை கலாண்டு வந்திருக்கேன்.
ஆஹா
அவர் என்னத்த கோமளத்தோட வெளில வருவார் போல.
ஐயோ அதை எடுக்காதே, ஐயோ அதை எடுக்காதே.
இன்னொரு ராசப்பாட்டோட துணி எல்லாம் எல்லாம் கோமளத்தோட தான் வெளில வரணும்.
இரு ஆ ஆ இருக்குண்ணே இருக்கு, அது எடுமா. ஆ ஆ பின்னாடி
எலி சத்த நாத்தடிக்குது.
ஆமா செங்கு அடிச்சுக்கோ நாங்களா. ஆ இருக்கு இருக்கு. லீக் ஆகுது. ஏய் இருமா, ஆயில் லீக் ஆகுதுன்னு பாக்கட்டா? ஒன்று தள்ளிக்க, தள்ளு வாங்கிட்டேன். ஆனா லீக் ஆகல, ஆயில் லீக் ஆகல, லீக் ஆகல. நான் ஏதோ சொட்டு. ஏய் இருமா, சொட்டு விடுன்னு பார்த்தே சொட்டு. ஏய் இரு.
யாருக்கு ஃபோன் என்ன?
ஐயே ஐயா ஐயோ ஐயோ போச்சு.
அது ஒரு ரூபாய்க்கு தேராத நான் சொல்லிட்டேன். ஆயிரம் ரூபாய் கூட வாங்க மாட்டாங்க.
எது அதா? அதை பத்தி தெரியல அண்ணா.
ஏய்
என்ன
தெரிஞ்சுதானே முண்டை வந்தீங்க வா.
சிவா டான்ஸ் ரவுடி முண்டையா?
சரி கேன ம் சொல்லு.
ஏ ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
ஏய் நீ என்ன ஆம்பளையா முதல்ல?
ஏ அண்ணா லைட் ஆஃப் பண்ண. ஆம்பளை என்ன தொலை பாக்குறேன். இருக்குது இருக்குது.
நான் அப்பவே சொல்லிட்டேன், நீ பிறந்ததுலேருந்து மிளகா பிஞ்ச மாதிரி தான் உன் ஒப்பாட்டி உன்னை விட்டுட்டு போயிடுச்சு. நீ அது என்ன தொலைவி பார்க்குற?
என்ன மிளகா பிஞ்சா?
ஆ அதை நீ தான் பார்த்துருப்ப.
அது மிருதங்காரனுக்கு பாத்துக்க. ஏம்மா ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
பொம்பளைக்கு நீ மரியாதை கொடு.
ஏம்மா இந்த காலத்துல ஆம்பளை தான் பெருசு.
இந்த இடத்துல பொம்பளை தான் பெருசு.
ஏ ஆம்பளை தான் பெருசுமா.
பொம்பளை தான் பெருசுங்கிறேன்.
ஏ ஆம்பளை தான் பெருசு.
பொம்பளை தான் பெருசு.
ஏ எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
ஏ எனக்கு தான் பெருசு.
எனக்கு தானே பெருசு.
ஏ எனக்கு தான்.
எனக்கு தான் பெருசு. எனக்கு தான் பெருசு.
ஏ எனக்கு தான் பெருசு.
டேய் டேய் தம்பி, டேய் டேய் தம்பி.
எனக்கு ஏ எனக்கு தான்.
அம்மா அங்கே வாமா, நேரம் நில்லு, நேரம் நில்லு, அவுத்து போடு ரெண்டு பேரும்.
ஆமா ஆமா ஓசியில் படம் பார்த்துட்டு போனேன்னு நினைக்கிறீங்க.
ஏய் பார்த்து சொல்றேன்டா.
ஐயா விட்டா மாடி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்களா அப்புறம் இருக்கு இந்த நாலு
ஓ பாத்தியா,
ஆ
பேர் நாலு பேர்.
இங்க எதுக்கு நீங்க வந்தீங்க?
நானா ஓ பேசாம சொல்லி என்ன என்ன செய்ய எதுக்கு வந்த சொல்லு பாப்பா.
ஆ நீ எதுக்கு? நீ அதுக்கு தான் வந்திருக்க.
என்ன பும் பும்னு வசிக்கிறாரு. ஏய் மாமா என்ன மாமா கூட்டி வந்துட்டேன். ஏமா இந்த காலத்துல ஆம்பளை பெருசுமா. சரி விளக்கு பேசுறீ இல்ல, நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லுவேன்.
சொல்லு. நீ கேளு, நான் சொல்றேன்.
அது எது வேற எதுவும் வீட்டுல அது அப்படி சிவா கரெக்டா இருப்பா. அப்படி ஏமா இவ்வளவுக்கு பேசுறீ இல்ல, கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லுவியாம்மா?
சொல்லு. பேசுறேன். நீ கேளு, நான் சொல்றேன்.
இப்ப இட்லி சுடுறேன், இட்லி சுட என்ன வேணும்?
சொல்றோம். ஐயோ எந்த பப்புன் முடிய சந்திச்சாலும் சரி, இட்லி சுட என்ன வேணும், அவன் வாயில எடுத்து வைக்க இது வேணும், அடுப்புல மயிர் மட்டை வேணும், இதையே சொல்லியே கொள்றாங்க.
ஏமா ஏமா ஏ கேட்கற கேள்விக்கு பதில் சரியா?
வேற எதுவுமே தெரியாது போல வேற முண்டைகளுக்கு. ஏ போமுண்டா, அடிச்சு மண்டையில குலைக்கிற போறேன்.
ரொம்ப பேசக்கூடாது. ஏ கேட்கற கேள்விக்கு பதில் சரியா?
ஏம்மா மண்டையா?
ஆமா மண்டை இருக்கு.
சரி சரி சரி.
ஏமா இப்ப இட்லி சுட என்ன வேணும்?
இட்லி சட்டி நீட்டு மாவு வேணும்.
இல்ல மொத வாய் வேணும்.
ஆ
குண்டில சாப்பிட முண்டை வாய் வேணும்.
என்னது
ஒரே ஆன்சருங்க. இந்த முண்டை என்ன கேட்டேன்? இட்லி சுட என்ன வேணும்னு கேட்டேன். நான் மாவு வேணும்னு. திங்கிறதுக்கு வேணா. இது ஒரு குருட்டு.
வாய் இருந்தாதான்.
ஏண்டா டேய், என்னடா குருட்டு கேள்வியை கேட்கிற?
ஏன்டா கேனப்புத்தா
டேய் புண்ணாக்கு,
சரி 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 இது வேணாமா? ஏமா
உங்க அம்மா போட்டு ரோட்ல உதைக்க உங்க அம்மாயை போட்டுக்கிட்டே. டேய் ஏண்டா இட்லி சுடுறதுக்கு என்னடா வேணும்?
என்ன வேணும்?
சட்டி வேணும், இல்லாட்டி மாவு வேணும்.
இட்லி இட்லி துணி வேணும்.
அப்
இவன் வந்து வாயில திங்கணுமா
இட்லி.
ஏண்டா
சரி ஏமா சரி இது வேணாமா?
இட்லியே, அது மாவு எடுத்தது எடுத்தோன்னே வேணாம்.
சரி அது வேணாம்.
ஆ
இப்ப பஸ் ஓட்ட என்ன வேணும்?
பஸ்ஸோட பஸ்ஸு வேணும், டிரைவர் வேணும்.
மொதல் கீரு பாக்ஸ். எங்க கீரு பாக்ஸ் வேணுமா?
ஓங்கிட்ட அது இல்லை, அதில் போட்டு நீ தேய்க்காத. இந்த பெட்டிக்கார சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்.
என்ன கீரு வேணுமா?
ஆ அதான் சொல்லுமா.
ஆ
பஸ் ஓட்ட என்ன வேணும்?
டிரைவர் வேணும்.
இல்ல மொதல் நாலு வீலு வேணும்.
அப்புறம்
வீலு முக்கியம். வீல் இல்லாம நவருமா?
தத்தத்தா புத்தத்தா
வாமா நீ மூடுறா, பேசாம இருடா. ஏய் ரெண்டு பேரும் நம்ம ஒன்று சேர்ந்துட்டீங்களா? என் தம்பி நம்பாத பார்த்துக்க.
அட
உனக்கு அவர் தம்பியா?
தம்பி நானும் தம்பி மாதிரி இருப்பேன்.
ஐயே ஓரம் பாரு.
ஆமா உங்க அப்பா கூட்டிட்டு போனாரு பிறந்தேன். பேசாம இருடா, கடுப்பாகிற மாதிரி. ஏமா சரி நீ
இல்ல
நான்
யாழ்ரா?
சரி சரி சரி.
ஏ நீ வாடா.
ஏமா வயசுக்கு வந்துட்டியா?
ஏய் ஏன்டா ஆடுறவன்
ஏன் வரலடா குச்ச வச்சு குத்த போறியா?
இல்ல கடப்பாரை வச்சு குத்து.
வயசுக்கு வந்தோன்னு வராட்டி என்ன?
ஐயோ
இல்ல கேட்கற இது வயசுக்கு வந்துட்டியான்னு சொல்லுமா.
ஏ வயசுக்கு வராம தான் இங்கே கூப்பிட்டியா?
வந்துட்டியா இல்லையா? உள்ள விட
குடிச்சு குடிச்சுக்குள்ளடா.
குடிசை கட்டி உள்ள விட போறியா? நீ உள்ள விடுறியான்னு கேட்கல.
அப்படியா? அந்த வேலைக்கே போக மாட்டேன்.
நாங்க நாலு பேர் எதுக்காக இருக்கிறவன்
ஏமா வயசுக்கு வந்துட்டியா? வந்துட்டுனா வந்துட்டு எதுக்கு வந்த?
வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
பார்பர் மாதிரி அதே இருக்கு.
என்னம்மா? ஏமா இப்போ வயசுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா குடிசைக்குள்ள உள்ள விட்டு அந்த வெளியே இந்த போடுவாங்க உலக்க ஒன்று, நல்லா கேட்கணும்.
விட்டு வெளியே என்ன போடுவாங்க? ஆமா கருக்கருவ ஒன்று
விளக்கமாறு ஒன்று,
உன்னைய வடிக்கிறதுக்கு தான்.
உலக்க
ஆ
காலையில வாங்காம போயிடாத.
ரெண்டாவது விளக்கமாறு கருக்கருவா போடுறாங்கல்ல மூணுது, அது எதுக்கு போடுறாங்க?
மூணாவது கருக்கருவா. நான் சொல்லவா? அந்த மூணுமே உன்னை நான் கட்டினேன்னா வச்சுக்க, நீ ஏதாவது சொன்னேன்னா வச்சுக்க, மண்டையிலே எடுத்து நச்சுன்னு உட்கார வச்சு நட்டு மஞ்ச உச்சிலே இந்த மொட்டையிலே
ஆ சரி. ஆ
உள்ளங்கால் வரையில வச்சு தீடி எடுக்கான் பாத்துக்க.
ஆ ஆ பேய் பூச
தேய்க்காதான்
எது
எதுக்கு எதுக்கு போடுறாங்கல்ல? எதுக்கு போடுறாங்க அந்த உலக்க ஒன்று, ரெண்டாவது
எதுக்கு போறாங்க?
உச்சுல போய் கூட விடுறல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விளக்கமாறு, மூணாவது கருக்கருவா போடுறாங்களே, எதுக்கு போடுறாங்கம்மா?
கருக்கருவா என்னை நீ எட்டி பார்க்க வந்தீங்கன்னா உன்னை பிடிச்சி அறுக்கிறதுக்கு தான் இங்கே வா.
ஏம்மா சொல்லணும், தெரிஞ்சா சொல்லுன்னா நான் அதுக்கு விடைய சொல்கிறேன்.
சரி நீங்களே சொல்லுங்க.
பேய் பிசாசு இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லி போடுவாங்க.
ஆமா அப்புறம் அப்புறம்
அதெல்லாம் இல்லை, அந்த மனுஷனில் ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து குடிசைக்குள்ளே இருப்பீங்க, உலக்கு கிடக்கும்.
இருப்பேன், இருக்கும்,
நீங்கள் ஒன்றுக்கு வந்தாலும் அதை தாண்டி தான் போகணும்.
போகணும்,
நீங்கள் வருவீங்க, வெளியே வருவீங்க, ஒரு கால் எடுத்து இப்படி வைக்கணும், கீழே பார்த்து என்ன இருக்கு?
ஆ வைக்கணும். என்ன இருக்கும்?
உலக்கு இருக்குன்னு.
உலக்க இருக்கும்.
அப்போத்தான் நீங்கள் பார்த்து நினைக்கணும், ஓஹோ இப்போயே நம்ம உலக்க பார்த்து நினைக்க, நல்லா நல்லா புரிஞ்சுக்க.
என்னன்னு?
ஓஹோ இந்த மாதிரி உலக்க நம்ம சந்திக்கிற சூழ்நிலை வந்துருச்சு, இதுக்கு மேலே உலக்க பிடிச்சி நமக்கு வேலை பார்க்குற பதம் வந்துருச்சு. அதனால் விளக்கமாறு எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்க தேடின பின்னா உனக்கு விளக்க மாத்து அடிதேன்.
ஆ
மூணாவது என்ன எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
கருக்கருவா. நீ விளக்க மாத்து அடி வாங்கியும் போன பின்னா கருக்கருவால கர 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 கரன்னு பிடிச்சி அறுத்து போடுவேன்.
ம் எதுட்டு ஒன்று உலக்கையாவா?
இல்லைம்மா அதுக்குத்தேன் அறுத்து போடுவேன்னு.
ஆ எதுக்கு தான்?
இந்த காலத்தில் யார் பிள்ளைங்க ஒழுங்கா இருக்காங்க?
அது எப்படி உள்ளுக்க போகுமா?
அடே சாமி உன்னே சொல்லலுமா, ஒரு சில ஒரு சில பெண்கள் உண்மையிலுமே.
நீ முண்டை எப்படி இருக்க? ஆ
சரி பரவாயில்ல, பேசினா பேசிட்டே இருக்கலாம்.
பேசிட்டே இருக்கலாம்.
ஆமாம் சரி, இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க?
வியாபாரம் பார்க்குறீங்க?
என்ன வியாபாரம்?
பழ வியாபாரம்.
என்ன பழம்?
இழந்த பழம்.
எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லுமா.
நீ நீ ஏன் முண்டை வந்தீங்க வா சொல்லு.
நானா?
ஆ
நான் புளியம்பழம். ஆமாம்மா.
ஏரி நன்னாங்க ஏரி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏரி நாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறி.
பழத்தை நான பறிக்கட்டுமா?
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா.
ஓஹோ, நான் என்ன பழம் தெரியுமா?
என்ன ஓஹோ
நான் தான் புளியம்பழம்.
புளியம்பழம் ரொம்ப புளிக்குமே.
ஆ, புளிக்காது, சக்கரை வச்சு தான் நக்கிக்கலாம், புளிக்காது.
அப்புறம்
சரி பரவாயில்ல. இந்த இடத்துல ஆட்டினா பாட்டினா ஓட்டினா படுத்தா படுத்தா அடிப்பீங்க.
ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், படுத்தாடுவேன்.
ஆடாத வண்டியிலே அபிராமி குண்டியிலே
டே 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 டே, அட அது கொண்டடா கொண்ட, அட கொண்டடா அது.
அபிராமிட்டு குண்டிய பார்க்கறத எல்லாருக்கும் வேலையா வச்சிருக்கீங்களா?
அட சந்தாணலச்சுமி காரசட்டி வேற.
ஆ, ஆ.
மறந்து போச்சு. நீ பக்கத்துல வந்தாலே எனக்கு பாட்டு மறந்து போயிருது. ஆடாத வண்டியிலே அபிராமி கொண்டையிலே அபிராத கொண்டையிலே பூவால பூமடிச்சு பூவால பூமடிச்சு மணப்பாறை சந்தாணலச்சுமி வந்திருக்கா.
மறுபடியுமா?
ஒரு ஆம்பளைங்கே பத்திரம் ஐயா. உண்மையாலுமே பயந்தா இருக்கணும். ஏ மன்னார்குடி மன மணக்க மதுரை செல்லாக ஓகே.
மன்னார்குடி மணமணக்க மதுரை ஜில்லா கலகலக்கா.
இருக்கிறவன் தான் மெனக்கட்டு குளுக்கணும், இல்லாதவன் ஏன் குளுக்கணும்?
தம்பி கையிலேயே இந்த போடு போடுறதாண்டா உடம்பு இழைக்குது.
ஏ மன்னார்குடி மன மணக்க மதுரை செல்லாக ஓகே.
மன்னார்குடி மணமணக்க மதுரை, ஏ மன்னார்குடி மணமணக்க மதுரை ஜில்லா கலகலக்க. அட என்னம்மா உன்னோட பெரிய தொல்லம்மா தொல்லம்மா தொல்லம்மா
என்னம்மா தொல்லம்மா
பெரியார
என்னது அது நல்ல நகந்தண்டி புல்லு அன்பு மீசா காரம் தண்டி போதா.
அழகா தண்டி புள்ள அரும்பு மீச காரம் தண்டி. ஏய் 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 ஏய்
என்னது என்னன்னு புடிச்சு விட மாட்டீங்களா?
டேய் கண்ணை மூடிட்டு வராதடா.
சரி சரி.
கண்ணை திறந்து பார்த்து வாடா.
கொஞ்சம் வயசுக்கு மாறி புள்ள உனக்கு
கொஞ்சம் வயசு குமாரி பிள்ளை உனக்கு.
போ போடா போடா அப்படியே.
நாலு இன்ச்சு இருக்குமா?
ஏய் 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 பப்புனு இந்தடா டேய் ராக்கெட்டு,
இப்பயே வாயில கொடுக்க பாக்குறேன். ஏ நான் வரும்போது எந்திரிக்கேன் பேசாம.
தம்பி தம்பி
என்ன
என்ன எதுக்கு டான்ஸ்னு போட்டாங்க?
ஒரு ஆமா இல்ல
எல்லாத்துலயும் போய் வாய வைக்கிற.
ஏ தம்பி
அப்படி வச்சு பாரு.
ஆ
கொஞ்சம் வயசுக்கு மாறி புள்ள உனக்கு
தம்பி இங்க வா.
அண்ணா என்னென்ன ஒதுங்கி ஒதுங்கி போகுது?
செத்த நேரம் பெட்டி வாசி, நான் நாலு ஆட்டம் போட்டுக்கிறேன். வாடா சாமி, வாடா. டேய், ஒரு வாய்ப்பு கொடுத்து பாடுறா, ஜொலிச்சு எடுத்து போடுற.
ஆயா கிழிச்சு தள்ளிடுவேன்.
வாடா டேய், வாடா, இங்க வந்து பாரு.
அந்த புள்ளை யாரு கூப்பிட்டாலும் ஏங்குதியா? ஐயோ
வாடா ஏய் தம்பி
ஏன் உனக்கு என்ன கவலை? முண்டை பத்து பேர் இருந்தாலும் நான் பாத்துக்குவேன், பொத்திட்டு போ.
சரி முண்டை சரி. என்னம்மா மைக் மைக் என்ன இங்க இருக்கு? மைக் இங்க இருக்கா?
வாடா, செத்த நேரம் வாசிடா.
வாசவா என்ன ஒத்தனா என்ன
வாடா.
டேய்.
ஆட்டம்டா ஆட்டமா, நீ வேற நினைக்காத.
வித்தி ஆ ஏ தன்னை நன்னை நானே நன்னே ஜோக்கு ஜோக்கு தா தன்னை நன்னை நான் நன்னே ஜோக்கு ஜோக்கு தா.
தன்னை நானே என்ன ஜோக்கு ஜோக்கு தான் தானே நான் என்ன
என்னம்மா உங்களோட பெரிய தொல்லம்மா பெரிய என்னம்மா என்னவா என்ன இயக்குற, என்னமோ போட்டிய பேசுற, என்னம்மா என்ன இயக்குற, என்னமோ போட்டிய பேசுற, என்னம்மா அடி கூட மேல கூட வச்சு கோயிலுக்கு போற புள்ளே,
உன்னோட கூட மேல கூட வச்சு கோயிலுக்கு போற புள்ள
அந்த கூடையத்தான் இறக்கி வச்சு
குடையத்தான் இறக்கி வச்சு
இந்த ராக்கெட் ராஜாவை பாரடியோ,
இந்த ரங்கசாமிய பாரடியோ.
எதுக்கு மசில புடுங்க வா.
நீ மயிரை பிடிங்கி தள்ளிடுவ நீ.
என்னைய பார்க்க சொன்னனே.
ஏன் உன்னையெல்லாம் பார்த்தா அப்படி கிளுகிளுன்னு தான் இருக்கான்.
அண்ணே.